இந்த மன கஷ்டம் நீங்கி மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு, மனசு அமைதியா இருக்கிறதுக்கு எளிமையா நம்ம என்னென்ன வழிகள்லாம் மேற்கொண்டா மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு மக்களுக்காக சொல்லுங்க.
இப்போ இந்த இரண்டு திசைகளும் தான் இந்த மன நிம்மதியை முடிவு பண்ணுது. அப்போ எப்படி ஒரு வீடு இருந்தால் மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு வாழ்றாங்கங்கிற புரிதல் உங்களுக்கு உங்கள் ஊரில், உங்கள் பக்கத்து வீட்லேயோ ஃப்ரெண்ட்ஸோ யார் வீட்டில் வேணாலும் இந்த மாதிரி மரங்கள் இருந்தால் அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணுனீங்கன்னா நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக வெற்றி உறுதி, வெற்றி நிச்சயம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க மேம். அந்த வகையில அதிகமா மக்களுக்கு இருக்கக்கூடியது மன கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மன கஷ்டம் நீங்கி மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு, மனசு அமைதியா இருக்கிறதுக்கு எளிமையா நம்ம என்னென்ன வழிகள்லாம் மேற்கொண்டா மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. மன அமைதி அப்படிங்கிறது நம்மகிட்ட தான் இருக்குது. உன் வாழ்க்கை உன் கையில்னு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மன நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்குங்க. ஏன்னா இன்றைக்கி மன நிம்மதி யாராலெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பத்துக்குள்ளே போய் கேட்டிங்கன்னா, என் கணவரால் எனக்கு பிரச்சனை, என் குழந்தைங்களால் எனக்கு பிரச்சனை, கணவர் சொல்கிறாரு என் மனைவியால் எனக்கு பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒருத்தரோட வந்து ஒரு எதிர்மறையான விஷயங்களை சொல்கிறத நிறைய பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் காரணம் வீட்டோட வாஸ்து அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் நம்மளுது. ஏன்னா நான் ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் அப்படிங்கிறதுனால இதை எல்லாவற்றையும் இப்போ நீங்கள் சொன்னக்கூடிய மன நிம்மதியை தரக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மற்றும் வடமேற்கு. ஏன்னா வடகிழக்கு சரியாக இருந்தால் தான் நல்ல எண்ணங்கள், அதாவது தன்னம்பிக்கை, தைரியம், விஸ்வரூப வெற்றி, இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது ஒரு வீட்டோட வடகிழக்கு. அது போலவே அந்த எண்ணிய எண்ணங்கள், எண்ணிய சித்தம் நிறைவேறணும் அப்படின்னா அங்கே வடமேற்கு. அப்போ இந்த இரண்டு திசைகளும் தான் இந்த மன நிம்மதியை முடிவு பண்ணுது. அப்போ எப்படி ஒரு வீடு இருந்தால் மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங்கில் வடகிழக்கு பள்ளம், வடமேற்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கணும். இப்படி இருக்கிற வீடுகளில் என்றென்றும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ரீசண்டாக நான் மதுரையில் பார்த்த ஒரு வீட்டோட வாஸ்து அமைப்பு பார்த்திங்கன்னா, வீட்டு வடக்கு கிழக்கு முழுவதும் மரங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வடக்கு கிழக்கு மரங்களை தவிர்த்துருங்க. அது என்ன மரமாக இருக்கட்டும், நமக்கு பலன் கொடுக்குற ஒரு சப்போட்டா செடியாக கூட இருக்கட்டும், ஒரு நெல்லிக்காய் மரமாக இருக்கட்டும், அல்லது ஒரு தென்னை மரமாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். ஒரு வேப்ப மரத்தை வச்சு நீங்கள் வந்து ஒரு சேலையை கட்டிட்டு பூஜை பண்ணுறீங்களா, அந்த தெய்வமாக கூட நீங்கள் நினைக்கிற மரமாக கூட இருக்கட்டும், எல்லாவற்றையும் தவிர்த்தே ஆகணும். வீட்டுக்கு வடக்கில் கிழக்கில் மரங்கள் ஆகாது, செல்லுபடி ஆகாது, நம்மை வளர விடாது. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள், யார் வீட்டில் வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், வடக்கும் கிழக்கும் மரங்கள் உள்ள வீடுகளோட எனர்ஜி எப்படி இருக்குது, அங்கே உள்ள நபர்கள் எப்படி வாழ்கிறாங்கங்கிற புரிதல் உங்களுக்கு உங்கள் ஊரில், உங்கள் பக்கத்து வீட்லேயோ ஃப்ரெண்ட்ஸோ யார் வீட்டில் வேணாலும் இந்த மாதிரி மரங்கள் இருந்தால் அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணினீங்கன்னா நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால இது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அது போலவே இப்போ நான் ரீசெண்டாக பார்த்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கட்டு, என்னென்னா போர்ட்டிகோ கிடையாது, ஆர்கிடெக்சரில் அழகாக கட் பண்ணிவிட்டு, அதாவது கிழக்கு மத்திய பகுதி, கிழக்கு சென்டர், ஈஸ்ட் சென்டரை மட்டும் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து போர்ட்டிகோ வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. அங்கே வடகிழக்கு கட்டு, அங்கே தென்கிழக்கும் கட்டு அந்த வீட்டில். அப்போ தென்கிழக்கு கட்டானது அதுக்கு தகுந்த மாதிரி நோய்களை உருவாக்கும். ஆனால் இந்த வடகிழக்கு கட்டான இடத்துல ஒரு குரோட்டன்ஸ் மரம், அதாவது தென்னை மரம் மாதிரியே ஒரு அழகான ஒரு மரத்தை, தென்னை மரம் கிடையாது, தென்னை மரம் மாதிரியே ஒரு அழகான ஒரு பிளான்ட், அது மரம் மாதிரி நல்லா வளர்ந்து நிறைய பிரான்ச்சஸ் விட்டு போகுது, மரம் மாதிரி பெருசாகிடுச்சு. அந்த இடத்துல வடகிழக்கு கட்டாயி அந்த மாதிரி ஒரு மரம் இருக்கிற ஒரு வீட்டோட வாஸ்து தவறு அந்த வீட்டில் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்கு குடி வந்து ஒரு 3 இயர்ஸில் குடும்ப தலைவரை ஃபஸ்ட்டு தூக்கிடுச்சு, இறந்துட்டாரு. நல்லா இருந்த மனிதர், நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு, நல்லா ஜாபுக்கு போயிட்டு வந்துட்டு இரவு படுத்தவர் காலையில் எழுந்திருக்கல. என்ன காரணம், என்ன அடிக்ஷன், இந்த மாதிரி ஏதாவது சிகரெட்டு யூஸ் பண்ணுறதோ இல்லை வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்ஷனோ ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களோ எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்ல மனிதர், சின்சியாரிட்டி, ஒழுக்கமான மனநிலை. டெய்லி காலையில் 2 கிலோ அரிசி எடுத்துகிட்டு போவாராம் பறவைகளுக்கெல்லாம் போடுறதுக்கு, புறாக்களுக்கு போடுறதுக்கு. பார்க்கிற இடங்களெல்லாம் நாய்களுக்கு பிஸ்கட் போடுவாராம். ஏன் இந்த மனிதருக்கு இந்த நோய் இந்த மாதிரி ஒரு இறப்பு வந்தது அப்படிங்கிறதான் அவங்களோட மனைவியோட கேள்வி ஃபஸ்ட்டு. செகண்ட், அதுக்கப்புறம் ஒரு 3 இயர்ஸ் கழித்து பையன் ஒருத்தன் இருக்கான். ஃபஸ்ட்டு பையன்தான், ரெண்டாவது ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பையனும் ஒரு ஆக்சிடென்ட், அப்பா இறந்தவுடனே அப்பாவோட ஜாபை வாரிசு அடிப்படையில் அந்த பையனுக்கு கிடைச்சிருது. அந்த பையனோட லைஃப் அப்படியே நார்மலாக போகிற மாதிரி போயிட்டு திடீர் விபத்து, அந்த பையனும் இப்போ இறந்துட்டான். இப்போ இதுக்கப்புறம் ரொம்ப யோசிக்கிறாங்க அவங்க. நம்ம சொல்கிற வீடியோஸில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் அவங்க வீட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அங்கே வந்து நமக்கு இந்த வடகிழக்கு கட்டு, வடகிழக்கு பாதித்து, வடகிழக்கில் ஒரு மரம் இருக்கிறது தான் நமக்கு வந்து இந்த மாதிரி உயிரிழப்பை குடித்தருச்சு அப்படிங்கிற புரிதலையும் கொண்டு வந்துட்டு இப்போ ஒரு பயம் வந்துருச்சு. என்ன பயம்? இருக்கிறது அந்த அம்மா, கணவரை இழந்த அந்த பெண்மணி அங்கே இருக்காங்க. அடுத்ததாக மகள் இருக்காங்க. மகளுக்கு திருமணமானால் மருமகனையும் அந்த வடகிழக்கு பாதிக்கும். அப்போ அவங்க கேட்குறாங்க, வடகிழக்கு பாதித்தா ஆண் வாரிசுகளை பாதிக்கும் போது நாளைக்கு என் மருமகனை இது பாதிக்குமா, அல்லது எனக்கு மகள் வயிற்றில் எனக்கு ஒரு பேரன் வந்தால் பேரனை பாதிக்குமா? நிச்சயமாக பாதிக்கும். இதுக்கு என்ன கரெக்ஷன்? அப்போது 4 கார்னரும் உங்களுக்கு வீடு வந்து 90 டிகிரியில் வரணும். வீடு சதுரம் செவ்வகமாக இருக்கணும். இதுதான் யூனிவர்சல் ரூல் வாஸ்துல. அப்போ இதை நீங்கள் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போதைக்கு என்னால் கரெக்ட் பண்ண முடியாது. உங்களுக்கே தெரியும், அடுத்தடுத்து இறப்புகள், அடுத்தடுத்து நிறைய மன வருத்தத்தினால இப்போ இந்த பொண்ணுக்கு இப்போ தான் அலையன்ஸ் பார்க்கலான் இருக்கேன் ஆவணி மாதத்துக்கு மேலே. ஏன்னா அந்த பையன் இறந்து இப்போ தான் 1 இயர் இன்னும் ஆகலை. இந்த ஒரு 2 வாரங்களுக்கு அப்புறம் தான் அந்த திதி வர்றதுனால முடிச்சுட்டு நெட்டில் ஏற்றுறேன் என் பொண்ணோட ஜாதகத்தை. அவங்க அப்படி அவங்க ஸ்லாங்கில் சொல்கிறாங்க, அதாவது ஏதாவது ஒரு மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பண்ணும் பொழுது இந்த வீட்டோட அமைப்பு இப்படியே இருந்து திரும்ப ஒரு திருமணம் நல்லபடியாக நடக்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. வடகிழக்கு கட்டாயிருந்தால் வாய்ப்புகளை தடை பண்ணும், திருமணம் நடக்க சான்ஸே இல்லை. ஒரு வேளை, ஏன்னா அந்த வீட்டுக்கு பசிக்கும்ல, திரும்ப பசிச்சவொன்னே ஒரு உயிர் வேணும் இல்லைங்களா? ஒரு ஆணோட உயிர் வேணும்னா டக்குன்னு கொண்டு வரும் இந்த வீடு. சொல்ல முடியாது, யாராலையும் இதை வந்து கரெக்டாக ப்ரிடிக்ஷன் எடுக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல ஒரு திருமணம் நடந்து ஒரு மருமகன் வரும்போது மருமகனுக்கு இழப்பை கொடுத்துருமா அப்படிங்கிறத அந்த பெண்மணியோட ஒரு கேள்வி. நிச்சயமாக கொடுக்கும். இந்த வீடு சதுரம் செவ்வகமாக மாறணும். ப்ளஸ் வந்து இந்த இடத்துல கரெக்ஷன் நீங்கள் பண்ண முடியல அப்படின்னா ஒன்றா வீட்டை காலி பண்ணிடணும், அல்லது வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் உங்களுக்கு ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கொடுக்குறேன், இந்த ரூமில் நீங்கள் தூங்குங்க அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு பாதுகாப்புக்கு உடனடியாக வாஸ்து சரி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நம்ம கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு நிரந்தர தீர்வுகளை, நிரந்தரமாக வாஸ்துவை எல்லாத்தையும் இடித்து உடைத்து சரி பண்ணுவதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியாச்சுங்க. இப்போது வருவோம் பாயிண்ட்டுக்கு, வாஸ்து தாண்டி வருவோம். ஒரு வீட்டில் மன நிம்மதி கிடைக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அதிகமாக பூஜை பண்ணாதீங்க. எங்கெல்லாம் நிறைய சிலைகள் வச்சு நீங்கள் ஆன்லைனில் வந்து இந்த சிலை விற்கிறோம், அந்த சிலை விற்கிறோம், அதை வாங்குங்க இதை வாங்குங்கன்னு எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு, அதே மாதிரி எல்லா கோவில்களுக்கும் போயிட்டு நிறைய ஃபோட்டோஸை கொண்டு வந்து வீட்டில் வச்சு நிறைய தீபங்களை ஏற்றி நிறைய வழிபாடுகள் பூஜை நிறைய பண்ணுற இடங்களிலெல்லாம் ஒன்றா ஆண் சன்னியாசி வாழ்க்கையாக இருக்குது, அல்லது பெண் சன்னியாசி வாழ்க்கையாக இருக்குது, அல்லது மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது, வருத்தங்கள், கஷ்டங்கள், கோபங்கள், சண்டைகள் இது எல்லாமே இருக்குது. அதனால வந்து வீட்டை கோவிலாக்காதீங்க. சிம்பிளாக ஒரு வார்த்தையை வச்சுக்கோங்க மைண்டில், வீட்டை கோவிலாகு, கோவிலில் போய் வழிபாடு பண்ணுங்க, வீட்டில் சின்னதாக ஒரு பூஜை பண்ணுங்க.
மற்ற மதத்தினர் எப்படி பண்ணுறாங்க? ஏதாவது நம்மள மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்களா? மற்ற மதத்தினர் ஒரு முஸ்லீமாக இருந்தால் ஒரு மஸ்ஜித்துக்கு போகிறாரு, ஒரு கிறிஸ்டியனாக இருந்தால் ஒரு சர்ச்சுக்கு போகிறாரு, வீட்டில் வந்து அமைதியாக ப்ரேயர் பண்ணுறாங்க. நம்ம மட்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு ஒவ்வொரு பாட்டையாக போட்டு சவுண்டாக வச்சுட்டு வந்து நம்ம வந்து நிறைய தீப தூபங்களை ஏற்றி மந்திரம் சொல்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுனால நிறைய இழப்புகள் வந்துட்டுருக்கு. இது மாதிரி யாரெல்லாம் நிறைய பூஜை பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் ஒரு 10 நாளைக்கு இதை தவிருங்க, கொஞ்சம் குறைச்சிக்குங்க. டோட்டலாக தவிர்க்க வேணாம், கொஞ்சம் குறைச்சி பாருங்கள். வீட்டில் எப்படி மன நிம்மதி வருது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். அப்புறம் எதை பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிற புரிதல் உங்களுக்கே வந்துடும். அது போலவே வீட்டில் பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் எனர்ஜி வரணும். அப்போ தான் மன நிம்மதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு மலர் மருந்து சொல்கிறேன். இதை வந்து வீட்டில் மாப் பண்ணும் போது நீங்கள் போட்டு விடுங்க. அது வந்து ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்லி ஒரு மலர் மருந்து இருக்குது. இது ஹோமியோ மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வந்து ட்ராப்ஸாக ஒரு 200 ml வாங்கிட்டு வந்துட்டு இந்த ட்ராப்ஸை ஒரு லிக்விடு மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் வீடு துடைக்கிற தண்ணியில் ஒரு 10 ட்ராப்ஸ் போட்டு மாப் பண்ணி விடுங்க. வீட்டோட எனர்ஜி டோட்டலாக மாறுறதை நீங்கள் பார்க்க முடியும். இது 2 விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாஸ்துல என்னென்ன தவறுகள் இருக்குன்னு செக் பண்ணுங்கள். ஒயிட் செஸ்ட்நட் ஃபாலோ பயன்படுத்துங்க. அது போலவே உங்கள் வீட்டில் வந்து பூஜைகளை குறைச்சிங்க அப்படின்னாவே மன நிம்மதி கிடைச்சிடும். இதுதான் அல்டிமேட்டாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக வெற்றி உறுதி, வெற்றி நிச்சயம். நற்பவி.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா மன நிம்மதி இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் நிம்மதியை தேடி தான் அலையிறாங்க. ஸோ அந்த மன நிம்மதி வீட்லயே எப்படி கிடைக்கும் அப்படின்றத ரொம்ப யதார்த்தமான மொழிகள்ல அழகா சொன்னதற்கு நன்றி மேம்.
நிச்சயமா. நன்றிம்மா, மகிழ்ச்சிம்மா.